Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, லாங்கஸ்ட் ரன்னிங் சீரியல் ப்ரைம் டைமில் சீரியல் டெலிகாஸ்ட் ஆகுது. இந்த ஒரு சீரியல் வந்துட்டு முடிய போகுது. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளாக இந்த ஒரு சீரியல் வந்துட்டு போயிட்டுருக்கு. ஆயிரத்தி நானூறு எபிசோட் வந்துட்டு போயிட்டுருக்கு. எந்த சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் ரொம்பவே லாங்கஸ்ட் ரன்னிங் சீரியல் நினைத்தாலே இனிக்கும் சீரியல் தான். இந்த ஒரு சீரியலோட கிளைமேக்ஸ் ஷூட்டிங் வந்துட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்துட்டு அஃபிஷியலாகவே வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஃபைனலி இந்த ஹீரோயினுக்கு அந்த சீரியலில் வந்துட்டு குழந்தை பிறக்கிற மாதிரி தான் வந்துட்டு முடிக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த சீரியல் இப்போது லாஸ்ட் டே ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படின்னு எல்லாருமே வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்துட்டு ஸ்டோரி எல்லாம் வந்துட்டு ஷேர் பண்ணுறாங்க. ஜீ தமிழில் one of the longest running serial Ninaithale Inikkum serial, இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் வரப்போகிறத பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? இந்த நினைத்தாலே இனிக்கும் சீரியலை நீங்கள் எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.